Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே ஆஃப்டர்நூன் தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஸ்கூல் உண்டு. இன்றைக்கும் வந்து சந்தை, நாளைக்கு வந்துட்டு எங்கள் ஊரில் இங்கே சந்தை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து ஊரில் வந்து சந்தை. வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லாதனால கார் போயிட்டுருக்கு. வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லாதனால அம்மா வந்து சந்தைக்கு போயிருக்காங்க. ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க. நான் சாதம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி மாவு வந்து முடிஞ்சதுனால இட்லி அரிசியும் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இருந்த லாஸ்ட் அரிசியை போட்டு ஒரு மெஷர்மெண்ட்டை போட்டு நானாக இட்லிக்கு வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். அது தோசை மாவுக்கு தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இட்லியும் ஊற்றிக்கலாம் தோசையும் ஊற்றிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். மூணு கப்பு புழுங்கரிசிக்கு ரெண்டு கப்பு பச்சரிசியை போட்டு அஞ்சு கப் ஆக்கி அதுக்கப்புறம் ஒரு கப்பு உளுந்தை போட்டு ஊற வச்சுருக்கேன் வெந்தயத்தை போட்டு. அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு வந்து வறுத்து ஆல்ரெடி நான் எப்போதுமே வச்சுருப்பேன். தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாம் வந்துட்டு லைட்டாக வ வறுத்துட்டு வச்சோம் அப்படின்னா வண்டு வராது. அந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். இதில் வந்துட்டு ஒ ஒன்னேகால் கப்பு எடுத்து அதை கழுவிட்டு அதில் நல்லா ஹாட் வாட்டரை போட்டு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற உமன்ஸுக்கு என்ன வேலை, கக்கூஸ் கழுவுறது, சிங்கு கழுவுறது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கழுவி ஃப்ரெஷ்ஷப் ஆகி குளிச்சுட்டு வந்தேன். அது சுடுதண்ணி ஊற்றுனதுனால நல்லா ஊறிடுச்சு. இப்படியும் வந்து சமைக்கலாம் எமர்ஜென்சிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா குக்கரில் வந்து வேக வச்சும் சமைக்கலாம் வறுத்துட்டு. ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கனால அந்த மாதிரி வந்து செய்யலை, ஊற வச்சுட்டேன். இப்போ குழம்பு வந்து வைக்கணும். சாதம் வந்து ஒரு பக்கெட்டு கொதிச்சிட்ருக்கு. பருப்பு ரெடி, தட்டைப்பயிர் வந்துட்டு ரெடி. வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டு குழம்பு கூட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சு. வந்தாங்கன்னா பசிக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கணும். அப்புறம் சேமியா பாக்கெட் இருக்குது. ஈவினிங் போல் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்க. ஸ்நாக்ஸ் இங்கே என்ன இருக்குன்னா முறுக்கு இருக்குது, பிஸ்கட் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு மாதுளம்பழம் இருக்குது. இதுதான் இருக்குது. அதனால வந்துட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு சரி சேமியா பாயாசம் வந்து வச்சு கொடுப்போம். ஒரு வெள்ளைக்கட்டி வந்துட்டு இருக்குது, அதையும் உடச்சி போட்டு இந்த சேமியாவையும் போட்டு கொஞ்சம் ஜவ்வரிசியும் போட்டு, ஜவ்வரிசி இருக்குன்னு நினைக்கிறேன். ஜவ்வரிசி காணும் இல்லையா, இருக்கா? சரி இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி சேமியாவை போட்டு ஒரு பாயாசத்தை வச்சுட்டோம்னா ஈவினிங் அவங்க வந்தாங்கன்னா சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிடலாம்ல. எனக்கும் சா பாயாசம் சேமியா பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால சரி அதை வந்து செய்யலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம கடகடன்னு சமைக்கலாம்.
அப்புறம் இன்றைக்கி நான் வந்துட்டு பேசிக்கிட்டே வந்து சமைக்கலான்ட்டு பிளானில் இருக்கேன். என்ன நடந்துகிட்ருக்கு ப்ளஸ் இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத மாதிரி. என்னோடய ஃபேமிலி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ப்ளஸ் அதுலேருந்து நான் இப்போ யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். என்னோடய ஹஸ்பண்ட் ஊரில் இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கிறதுனால இங்கே இருக்கிற நான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிங்கிள் உமனாக ப்ளஸ்ஸு அம்மா, அண்ணன், தம்பி, அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டிவ். ப்ளஸ் எல்லா அறிவுரைகளையும் நான் வந்து கேட்டுக்கணும். அவங்க சொல்கிறபடி தான் நான் வந்துட்டு நடக்கணும். அதுக்கப்புறம் அதில் எது நல்லது கெட்டது அப்படிங்கிறதுக்கும் வந்துட்டு நம்ம வந்து வாய்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளோட வாய்ஸை வந்து கேட்பாங்க. நம்ம லைஃப்பில் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம பேசுகிறதுக்கு எந்த ஒரு மதிப்புமே இருக்காது. அது எந்த ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்பில் நம்ம கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நம்மளோட வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டு. சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு என்னோடய லைஃப்பில் நான் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் ப்ளஸ் எனக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, நான் சொல்கிறத கேட்டுக்குவேன். ப்ளஸ்ஸு எதாக இருந்தாலும் பெரியவங்கள்ட்ட கேட்டு முடிவெடுக்கிறது இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. நான் அப்படி தான் வந்து டிசிஷன் வந்து எடுப்பேன். ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி பெரியவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஓகே பண்ணுவேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த பொழுது பார்த்திங்க அப்படின்னா, எதுக்கு இதெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேச்சு வந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் வந்து போட்டேன். பிள்ளைங்கள வச்சிட்ருந்தேன். ஹஸ்பண்ட் ஊரில் இருந்தாங்க. ரொம்ப போர் அடிச்சிச்சு. எனக்கே வந்துட்டு ஏதோ டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால் சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப் சேனல் வந்துட்டு ஆரம்பித்தேன். இன்றைக்கி அவர் ஸ்டாப் பண்ண சொன்னாலும் நான் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு என் வேலையை பார்க்க போயிடுவேன். ஓகேங்களா? இதிலேருந்து எனக்கு இன்கம்மோ எதுவுமோ வந்துட்டு வந்தது கிடையாது. ப்ளஸ் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து சமைச்சு வீடியோ போடுறது இந்த மாதிரி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கிற பட்சத்தில் எங்கள் வீட்டில் எப்படி எப்படின்னா, ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கார் அப்படிங்கிறப்போ நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டோ நம்மளை அலங்கரிச்சுக்கிட்டோ வந்து இருக்கக்கூடாது. அதாவது செல்ஃப் கேர் அப்படிங்கிறதே வந்துட்டு கிடையாது. ஒரு பிச்சைக்காரி எப்படி தெரியணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு திரிவோம். சரிங்களா? இப்போ தான் நான் வந்துட்டு என்னையே நானே வந்து செல்ஃப் கேர் வந்து பண்ணிக்கிறேன். ரொம்பலாம் வந்துட்டு பூ வைக்கிறதோ பண்ணுறதோ அதெல்லாம் நான் வந்து பண்ணுறதே கிடையாது. அதாவது என்ன நானே வந்து அலங்கரிச்சுக்கிறது அப்படிங்கிறதே வந்துட்டு நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். துபாய் போயிட்டு தான் நான் வந்துட்டு இந்த மேக்கப்லாம் வந்து போட்டது, அவரோட ஜாலியாக வந்து இருந்தது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதுவுமே பன்னெண்டு வருஷம் கழித்து அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு டைமிங் கிடச்சிச்சு. போனேன், வந்தேன். ப்ளஸ் வந்ததுலேருந்து கண்ணு பட்ட மாதிரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு அப்படி தான் வந்துட்டு லைஃப் வந்து போயிட்டுருக்கு. யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எனிமீஸ் வந்துட்டு எனக்கு உருவாயிட்டாங்க. ரிலேட்டிவ்லேயும் சரி, சொந்தங்கள்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஸ்லேயும் சரி.
எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு வந்துட்டு தெரியல. நம்ம உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம வீடியோ போடுறோம். இதில் நான் ஒன்றும் தப்பாக கிப்பாக எதுவும் வந்து பண்ண கிடையாது முகம் சுளிக்கிற அளவுக்கு. ஆனால் இது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய எனிமீஸ், நிறைய வெறுப்பு, கோபம், நிறைய பேருக்கு வந்து பிடிக்கலை. எனக்கு வந்துட்டு என்ன சொல்கிறதுனே வந்துட்டு தெரியலை. நான் போடுற வீடியோ ஏதாவது தப்பாக இருக்கா என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது வந்துட்டு எதனால வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு இவ்வளோதுக்கு வந்து வெறுப்பாக இருக்காங்க, வன்மமாக இருக்காங்க, ப்ளஸ் இவ்வளோதுக்கு பொறாமப்படுறதுக்கு நம்ம வந்துட்டு பெரிய டாப்பில் வந்துட்டு இல்லவும் இல்லை. நம்ம சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், சரிங்களா? பெரிய டாப்பில் வந்துட்டு நம்ம வசதியெல்லாம் வந்துட்டு இருக்க கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் உழைச்சா எனக்கு சாப்பாடு மூணு வேளை, அதுதான் வந்து ரியாலிட்டி. சொந்த பந்தங்கள்னால வீடு இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டோம். ரொம்ப வைராக்கியமாக இருந்து வீடு கட்டினோம். அந்த வீடு கட்டிட்டுமே நிறைய பேர் வந்துட்டு பொறாமையில் பேசுகிறதில்ல, பண்ணுறதில்ல. It's okay, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? இப்போ எனக்கு ரீசெண்ட் டைமாக கன்சீவ் ஆகிட்டு முடியாமல் இருக்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வந்துட்டு எதுவுமே வந்துட்டு கேட்க கிடையாது, பேச கிடையாது, எச்சோலியுமே வந்துட்டு கிடையாது. அது வந்துட்டு எனக்கு ஒரு பாடம், யாரெல்லாம் எப்படிலாம் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிறதுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒருத்தங்களுக்கு முடியலை அப்படின்னா பார்த்துட்டு பார்க்காம இருக்கவே மாட்டோம். எப்போதுமே ஏதாவது வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வர்றது வழக்கம் எங்கள் ஃபேமிலியில். அப்படி தான் என்னைய எங்கள் அப்பத்தா வந்து வளர்த்துருக்காங்க, எங்கள் அப்பா இல்லாட்டியும். ஆனால் எனக்கு முடியாமல் இருக்கையில் யாருமே வந்துட்டு பார்க்க கிடையாது. அப்படி பார்க்காதவங்கள் வராத வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா லைஃப்பில் வந்துட்டு யார் யார் எப்படி அப்படிங்கிறது நம்மளோட கஷ்ட காலத்தில் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு தெரியும். தேவைக்கு நம்மளை யூஸ் பண்ணிவிட்டு தேவை முடிஞ்சோடனே தூக்கி போடுற அந்த மாதிரி பீப்புளுக்கு வந்துட்டு நம்ம வந்து எப்படி சொல்கிறது, இது ஒரு பாடம்னு நான் வந்து சொல்கிறேன். சரி, இது இந்த கஷ்டத்துலேருந்து யார் யார் எப்படிங்கிறத நீ வந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி யூடியூப்பில் வந்துட்டு எனக்கு இன்கமும் இல்லை. இதில் இன்கம் வந்துச்சு அப்படின்னா அதை விட ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரீசெண்ட் டைமாக ஒரு சில தற்குறிகள் வந்துட்டு SUBSCRIBE பண்ணுதுங்க, அப்புறம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுதுங்க, SUBSCRIBE பண்ணுதுங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுதுங்க. இதில் எக்ஸ்ட்ரீமாக என்னாச்சு அப்படின்னா ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கும் எங்களுக்கும் வந்து ஃபைட்டிங் ஆயிடுச்சு. நான் யாரோடையுமே சண்டை போட மாட்டேன், அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ரிலேட்டிவ் சொந்தங்களுக்குள்ளே. அப்படி இருந்தும் சும்மா வாண்டடாக என்னை வம்பிழுத்து அதுக்கு வந்து ஏன் இப்படி வந்து சொன்னீங்க அப்படின்னு கேட்க போய் அதுக்காண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்துட்டு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்துட்டு இனிமேல் அவங்க சேனலை வந்து பார்க்க மாட்டோம், நாங்கள் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு.
நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை பண்ணாமல் போங்க, அதை பற்றி எனக்கு கவலை வந்து கிடையாது. லைஃப்பில் நான் ஜெயிக்க வேண்டிய இடத்த நான் வந்து ஜெயிச்சிட்டேன், அவ்வளோதான் நான் வந்து சொல்லுவேன். மற்றபடி எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதுபடி தான் வந்துட்டு வாழ்க்கை, சரிங்களா? இப்போ நீங்கள் SUBSCRIBE பண்ணாலும் சரி, SUBSCRIBE பண்ணலாட்டியும் சரி, என்னோடய ரொட்டீன் வந்து ஓடிட்டு தான் இருக்கும். நான் வந்துட்டு சமைக்க, பண்ண, பிள்ளைங்களை பார்க்க அப்படின்ட்டு என்னோடய ரொட்டீன் வந்து ஓடிட்டே இருக்கும். இப்போ இதில் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, SUBSCRIBE பண்ணுறதுனாலையும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. லைஃப்பில் என்ன நடக்குன்னு இருக்கோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இதனால வந்துட்டு இப்போ SUBSCRIBE பண்ணுறனாலையோ இல்லை SUBSCRIBE பண்ணாதனாலையோ வந்துட்டு என் லைஃபே என்னமோ முடி முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஆனால் உங்களையெல்லாம் வந்து நான் ஒரு இடத்துல வச்சுருந்தேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு நீ நினைக்கிற மாதிரி நான் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? அது வந்துட்டு எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு லைஃப்பில். நான் வந்து அதை வந்து ப்ளஸ்ஸாக வந்து நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அதை பற்றி எனக்கு கவலை வந்து கிடையாது. ஒரு ஒரு கஷ்டத்துலேயும் ஒரு ஒரு குணாதிசயங்கள், ஒரு ஒருத்தவங்களும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நல்லா வந்து கடவுள் வந்து காட்டி கொடுக்குறாரு. அதை தான் நான் வந்துட்டு அடிக்கடி சொல்லுவேன். இப்படிலாம் வந்துட்டு நீங்கள் வந்து பேசுகிறீங்களே, எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இனிமே வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து நான் பேசுவேன்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக வந்துட்டு நான் யாரையுமே வந்து வெறுக்க மாட்டேன். எவ்வளோ ஃபேமிலிக்குள்ளே ரிலேட்டிவ்க்குள்ளே சண்டை வந்தாலும், இப்போ எங்கள் அம்மாவுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ சண்டை வந்தாலும் அவங்க வந்து என்கிட்ட பேசுனா நான் கண்டிப்பாக பேசுவேன். ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா மதிப்பு கொடுத்து நான் வந்து பேசிடுவேன். அம்மா வந்து உங்களோட சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரோடையும் பேசாமல் வந்துட்டு இருக்க மாட்டேன். அப்படி தான் நான் வந்துட்டு மற்றபடி யாரோடையும் வந்துட்டு பகையாக இருக்கணும், வன்மமாக இருக்கணும், அது எனக்கு தேவையே வந்துட்டு கிடையாது. பேசினா பேசுவேன், பேசலையா பேச மாட்டேன். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ எனக்கு நடந்துகிட்ருக்க ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது எப்படி சொல்கிறது, மறப்பேன், அது மன்னிப்பேன். ஆனால் வந்து ஒருத்தவங்க பேசுனதை வந்து மறக்க மாட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் யாரையும் வெறுக்க மாட்டேன். அப்படி வெறுத்துட்டேன் அப்படின்னா எப்போதுமே வந்துட்டு அவங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். அந்த மாதிரி நான்
இல்லை வீடியோ போடுறதுனால நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு என் பேரை கெடுக்கணும்னு நினச்சாங்க. அதுக்காண்டி நான் பேடாக வீடியோ வந்து திட்டி போட்டிருப்பேன். அது என்னோடய உரிமை. என்னை பற்றி தப்பாக சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் வந்து கிடையாது. நான் இரநூறு பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கேன். என் ஃபேமிலியை கரெக்டாக வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். நான் எங்கள் அப்பா பாண்டியனுக்கு தான் பிறந்தேன்.